அந்த பக்கம் கும்பிடு.
திரும்பி
எப்பா உங்களே எப்பா உங்களே சாமி ஏம்மா உங்களே சாமி எப்பா
அந்த பக்கம் திரும்பி நான் அப்படி கும்பிடணும். ஏ முட்டி போட்டுனே கும்பிடணும்.
ஓ இது கா இல்ல இது காலு கால் வலிக்க நடிக்கிறது இப்படியே.
கட கட கடன்னு
இல்லப்பா.
ஏ பப்புன்னு உன்னை எத்தனை அடி அடிச்சா இப்ப வாடா, உனக்கு நான் கொடுக்குறேன் சான்ஸ், எழுந்து வாடாங்க.
ஓய், ஆமாங்க. எப்படி சாமி?
நான் சொல்ற மாதிரி அப்படியே இருந்தாங்கன்னா கையை தூக்கின்னு ஆசி கையை கீழே விட்டான்னா வரம் கொடுக்க மாட்டேன்.
ஆஹா ஆ எங்க
ஏ அவன் தெருல கைலாயத்தை பாரு, கோடான எவ்வளோ தவறுகளை எப்படி எல்லாம் தவறு செய்யறாங்க.
எத்தனை அடி அடிச்ச?
டே அடிக்குமானாடா டே, தொட மேலெல்லாம் அடிக்குமானாடா டே.
எத்தனை அடிக்கிறது?
ஐயோ கடகா.
எத்தனை அடி அடிச்ச?
சரிப்பா.
ஏய் ஜர்ரா வாய.
வாய் மேல அடிக்காதடா டேய், வாய் மேலேயே அடிக்காத.
ஏய்
வைடா வைடா, வாயில வச்சிரு, வாயில வச்சிரு, வாயில வச்சிரு, வாயில வச்சிரு குட்டியா.
காடு வச்சு கால் வலிக்குண்டா அப்புறம் காத்தாளுக்கு என் மேல பறி போட்டுருவான்.
அதான் அதான் இடம் விடாத அடிக்கிறதா சோடா சோடா சோடான்னு.
சொல்றாப்பா. பாதா பணிந்ததினால் பார்வலையில் வந்திருப்பார். எந்தனை பணிந்ததாலே எந்த நேரம் வணங்கியிருப்பார். ஏய் பக்தா,
எப்பா
இப்ப அவன் குமட்டில் வர ஊழ கும்பிடு பாத்தியா?
அப்படியா?
அவன் காலி அவனே கும்பிடுறான்.
இல்லப்பா இல்லப்பா
ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்ல. வேற கம்பெனில எல்லாம் துரியோதன வேஷம், கட்ட வேஷம், எல்லா வேஷம் போறது. இங்க சத்தியவேல் பையனே என்னை மட்டும் ஏமாத்துறது.
போய் உக்காந்துக்கோ, உக்காந்து.
நீங்க விடுறது இல்ல வேஷம்.
யாரு
நீங்க
இந்தா.
நாங்க போ என்ன வேணும், என்னடா தேவை உனக்கு? தேவை உனக்கு என்னடா தேவை என்று எடுத்து முறையிடுவாய். போய் நான் உரைப்பேன். உன்னை முன்ன பின்ன நான் என்னைக்கும் பார்க்கல குட்டிய.
எப்பா
ஏய் ரொம்ப குழியாக நாங்க உன்னை
சரிப்பா.
குட்டியா அம்மா
உன்னை மாதிரி நிறைய பேர் ஒரு ஒரு நாளைக்கு பார்த்துருக்கிறோம் தானே.
ஆமாப்பா பார்த்துக்கிறேப்பா பார்த்துக்கிறேப்பா.
எத்தனை பேர் என்கிட்ட வர்றதுக்கு வராங்க. அதனால அவ்வளவு சீக்கிரம் ஏமாற மாட்டான்.
சரிப்பா.
என்னடா வேணும் உனக்கு, ஏன்டா வந்து வந்த,
எப்பா வந்து கிடையாதுப்பா. எதுக்கு வந்தோனேப்பா?
எதுக்கு வந்த?
எப்பா ஏம்மா
ஏடா ஏடா குட்டியா, உங்க ஒரு பாரத்துல எடுத்துன்னு போய் ஆட்டுத்தாலிய காலம் வச்சுருக்கிற என்ன?
நாளைக்கு எடுத்துன்னு வந்துடுறேன். ஏன்னா செஞ்சியா இந்த புண்ணியம் போதும் போடுவான் வாய் ஒச்சா.
எப்பா எப்பா அப்படி உங்களை தேடி வந்த செய்தி சொல்ல வேண்டுமானா எப்பா சின்னது சத்தியம் செய்து தாருமே வேண்டாம் ஐயாவே, சத்தியம் செய்து தாருமே.
அப்பா சத்தியம் செய்து தந்தால் திட்டமா நான் அறிவேன். சத்தியம் செய்து தந்தால் திட்டமா நான் உரைப்பேனே. எப்பா எப்பா அப்படி கேட்க வேண்டுமானா
அப்பா நீ நீ வாத்தியார் காத்தால காசு கொடுக்க மாட்டேன், நான் என்ன பேசுறதில்ல பேசு.
எப்பா நான் இல்லையப்பா. எப்பா கேட்கணும்னா சின்னசா எது கேட்டாலும் சரி கொடுக்கணும் சின்னசா ஒரு சத்தியப்பா.
ஓ சத்தியம் பண்ணா கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேப்பா.
சத்திய சத்திய சத்தியமே இது உத்தம சத்தியமே உத்தமனோ சத்தியமே உத்தமனோ சுத்தமில்ல நானும் செய்ய. ஏ பக்தா, எந்த நேரத்துல நீ எதை கேட்டாலும் கட்டாயமா நான் கொடுக்கிறேன், இது சத்தியம்.
ஏப்பா ஆ ஆ ஆ ஆ எப்பா எப்பா ஏமா ஏமா
ஏய் ஏ அறிவுகாட்ட பாம்புக்கார மனுஷா,
ஏய் போத மிச்சமா தம்பி உள்ள போகணும் நான் சொல்றேன். என்னடியா?
நீதான் பாதியா உக்காந்தாவிலே அவன் ஒரு ஆப்பு அடிச்சிடுறான் தெரியுமா?
ஏய்
உள்ள காலி பண்ணிட்டு வந்துடுறான்.
ஏய் எல்லாம் ஆப்பு அடிக்கிறீங்க.
இந்த ஆளுக்கு மூர்க்கம் என்ன பண்ணுவான்? கிடைக்கிறது குடிச்சாடுறான்
ஏன் வாத்தியாரா வாத்தியாரா சிவ வாத்தியாரா, நீங்க ஆப்பு அடிக்கிறீங்க, புல் அடிக்கிறீங்க, நாங்க வாசனையே பார்த்தாலே கீழே விழுந்துடுறோங்க சாமி.
ஆ ஆ ஐயோ ஆ
நாங்க எங்களுக்கு அந்த வாசனை அடிக்காது. அப்பா என்னடா ஏ என்னடி
ஏப்பா ஏமா ஏமா
ஏய் அவன் முகமே சரியில்லை.
சத்தியமா நான் கொடுக்குறேன்னு.
ஏமா அப்படி கிடையாதும்மா.
ஏய் நானும் எங்க வீட்டுக்காரர் பேசும்போது நீ என்ன பேச?
இங்க பாரு, மகாதிகாரன் ஆளுக்காரனே போய் சொல்லாத.
அப்புறம்